ஹாய் வீவர்ஸ், நாங்கள் எங்கள் அக்கா வீட்டில் எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாள் போய் இருந்தோம். நாங்கள் வீட்டுக்கு வந்தோடனே திருப்பி அங்கங்கே ஒரு மாதிரி குப்பையாக ஆயிடுச்சு, தூசியாக இருந்துச்சு. அதனால் எல்ஷாவும் பெனிட்டாவும் க்ளீன் பண்ணுறாங்க. இங்கே ஒரு காக்கா ரொம்ப நேரமாக நின்று கா கான்னு கத்திக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே இருக்கிற அந்த இதுவெல்லாம் பெனிட்டா வந்து எடுத்து வைக்கிறா. எல்ஷா வந்து இந்த பக்கத்தில் மேலே இருக்கிறதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கா. எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னா பிள்ளைங்கள்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்கன்றதை சொல்லுங்கள். அவங்களால முடிஞ்ச உதவிகளை எனக்காக பிள்ளைங்க எப்பயுமே செஞ்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் எப்படி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உன் ஒளி வந்தது, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ எடுத்துகிட்டு வந்து பெனிட்டா வந்து மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அது வேணாமா, எடுத்து வச்சு. Please subscribe my channel, please support my.